தந்தவள தன்னை தேடி ராஜகுமாரி, வா ராஜகுமாரி, ராமா தருவதை பரிபவாடி ராஜகுமாரி, ராமா தருவதை பரிபவாடி ராஜகுமாரி.
ஆஹா தம்பி, என்னோட ஆச்சரியம் இருக்கிறது.
அண்ணா.
இந்த நந்தவனத்துக்கு தினந்தோறும் சென்று
ஆமா
ஏதோ உங்களே
நாங்கள் பூவை பறித்துக் கொண்டு வருவோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த தினத்திலே இந்த நந்தவனத்திலே ஒரு அதிசயமாக இரண்டு பொம்மைகள் இருக்கிறது.
ஆமா
உங்களு பெண்கள்
யாரா இருப்பார்கள்? எதற்காக இந்த நந்தவனத்துக்கு இந்த பெண்கள் வந்திருக்கிறாங்க?
ஏங்க?
என்ன விஷயம் தெரியவில்லையே.
ஆமா
இத்தனை வருட காலமாக நந்தவனத்துக்கு வந்திருக்கிறோம், யாருமே காணுமே.
ஆமா.
இந்த பெண்.
என்ன இது ஆச்சரியமாக இருக்கிறது.
ஆ
இந்த நந்தவனத்திலே நறுமலர்களை பறித்து பூஜைக்கு தேவையான மலர்களை எடுத்து காளியாதேவிக்கு பூஜை செய்வதற்கு மலர்களை பறிப்பதற்காக இந்த நந்தவனத்திற்கு வந்தார்.
ஆ ஆ ஆ ஆமா.
யாரோ ஒருவர் நம் மீது மோதுவது போல தெரிகிறது.
ஆ
சரி, இருப்பதோ ஒத்தையடி பாதை,
ஆமா.
ஆமா.
நாம் ஒரு பக்கமாக அவர் ஒரு பக்கமாக போய் மலரை பறிக்கட்டும்.
நுங்கு. ஆ ஆ ஆ.
நாம் நம் மலரை பறிக்கலாம், அவர் அவர் வந்த வேலையை செய்யட்டும். வா, நாம் போகலாம்.
தம்பி, இந்த பெண்ணை பார்த்தவுடனே என்னுடைய மனமானது சற்று பொறுமையாக இருக்கிறதா, படபடன்னு துடிக்கிறது.
பூக்களை பறித்து விடுங்கள். ஆ ஆ ஆ.
உண்மைதான். அணைந்தால் இவளை அடைய வேண்டும், இல்லை என்றால் பொட்டிகாரம் அடைய வேண்டும் என்று சொல்லி பஞ்சாயத்தில் இருக்கிறது.
என்ன மயிருக்கு மாடிக்கணும்? எங்க பூக்க கேட்க, எங்க பூக்க வைக்கங்க?
அதனால் இந்த பெண்ணை பார்த்து விட்டு என்னுடைய மனமானது படக்கு படக்கு நடிக்கிறது. இவளை அடைய வேணும், இவளை லேசில் விடக்கூடாது.
தக்கு போக்கு தக்கு போக்கு.
பூக்களே பறிக்க வேணும் என் தேவியே.
கூப்பிட
ஆஹா, நான் கண்டது கனவா நினைவாக தெரிவது.
ஐயோ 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 ஐயோ.
ஏய்
ஏண்டா டே கூல பயல, நீ இருக்கிறது 3 சென்டிமீட்டர், அவ
ஏடா போ.
என்ன
இருக்கிறது 300 சென்டிமீட்டர். எப்பட்றா 8?
என்ன இது ஆச்சரியமாக இருக்கிறது. ஒத்தையடி பாதையிலே தன்னந்தனிமையா இருக்கும் பொழுது யாரோ ஒருவர் வந்து என்னை பிடிக்கிறாரு. யாரு?
ஒரு எலி குஞ்சுங்க பெருக்காய்.
ஏண்டா உனக்கு அது வேணுமா?
ஏய் ஏன்டா பழிச்சு காட்டுற?
நாங்க எதுவும் பண்ணலங்க, அவங்களே புடிச்சு இழுத்துக்கிட்டாங்க.
நீ கேளு, ஏன்டா பழிச்சு காட்டுற?
அவங்களே பிடிச்சிருந்துக்கிட்டாங்களா?
ஆ.
அவளே பிடிச்சிக்கிட்டாளா?
ஆ.
நீ உள்ளே போ. ஆமா கண்ணு பூச்சி.
ஏய் பாருங்க.
பஞ்சு பத்திரம் தெரிஞ்சு போயிருங்க, பஞ்சு தெரிஞ்சு போயிருங்க.
ஆமா, என்ன நந்தவனத்துக்கு நான் வந்திருக்கிறேன்.
முதல்ல தள்ளி நில்லுங்க.
ஏன் உன் மேல கவிச்சடிக்குதா?
ஆமா, என் மேல கவுச்சு தள்ளி நில்லுங்க.
ஆமா,
இப்பதான் கறி திருட்டு வந்து தள்ளி நில்லுங்க.
இந்த நந்தவன தோட்டத்துல
தள்ளி நில்லுங்க.
தினத்தோறும் வருவான். இந்த தினத்துல மட்டும் நீ வந்திருக்கிறாயே, காரணம் என்ன?
என்ன இது ஆச்சரியமாக இருக்கிறது.
ஆமா,
இந்த நந்தவனத்திலே தன்னந்தனிமையாக இருக்கக்கூடிய பெண்ணிடம் தகராறு செய்கிறீர்களா நீங்க?
தகராறுல செய்யற இந்த நந்தவனத்துக்கு நீ மட்டும் தலைமையில வந்திருக்கிறாயே, உன்னுடைய பெயர் மட்டும் என்ன?
என்னயா வம்பா இருக்குது.
அவரு சிங்கிளா கேக்குறார்.
நந்தவனத்துல மலர் பறிக்க வந்திருக்கிறாரு. அவர் ஒரு பக்கம் பூ பறிச்சா நான் ஒரு பக்கம் பூ பறிச்சு. எதுக்கு பேரு விலாசமான எதுக்கு கேக்குறேன்? பேரெல்லாம் எதுக்கு கேக்குறீங்க?
இல்ல
ஓ என்ன
அது என்னடா என்ன கள்ள முட்டாய் கிடக்குது, திறந்து போய் பாக்குற.
என்ன விளக்கிட்டு பாக்குறது? என்ன ஜன்னலா?
பூச்சி போன மாதிரி இருந்தது.
பூஜை அங்கதான் உனக்கு பூஜை இருக்குதா?
எங்கப்பா பூச்சி குழாயில போகுது போகல.
போட பைத்தியக்கார. அதாவது உன்னுடைய பேரை சொல்லிவிட்டால் போதும், நான் ஓடி விடுவேன்.
என்ன தொட்டு பேசுறீங்க?
உன்னை பேர் மட்டும் சொல்ல நான் ஓடி போயிடுறேன்.
என்னையெல்லாம் தொடக்கூடாது.
சரி சொல்லு, பேர் மட்டும் என்ன?
என்னுடைய பேரா? என் பேரு கேட்கற சொல்லட்டுமா வேணாமா?
சொல்லு சொல்லு.
சொல்லாத சொல்லாத.
சொல்லாதீங்க.
சொல்லாத, ஏதோ பண்ணிடுவாங்க.
எங்கிருந்து பண்ணக்கூடாது.
ஐயோ
என்ன என்ன கேட்காம என்னுடைய தோழி பெண்ணை மெதிக்கிறீ? ஏய் ஏய் ஏ கண்ணில் புள்ள சட்டங்க போ போ, கண்ணில் புள்ள சட்டங்க.
கண்ணி, உன்னோட பெயர் மட்டும் சொல்லிவிட்டால் போதும்.
என்னோட பேரா?
ஆமா.
என்னோட பேரு, என்னோட பேரு, என்னுடைய பேரு.
இடிக்காத இடிக்காத. ஏய், நீ இருந்தாலும்
ஆஹா, இவ்வளவு விட்டு நான் இருக்க மாட்டேன்.
இந்த பக்கம் போ.
ஏய் ஏய் கண்ணில் புளுசு.
ஏய்,
ஏய்,
பேர் என்ன?
என்னுடைய பெயரோ வினோதவல்லி.
அப்படின்னு சொல்ல மாட்டேன்.
உன்னுடைய பெயர் வினோதவள்ளி.
வினோதவல்லி. ஆமா ஆமா, உங்களோட பேர் தான் என்ன?
இப்பதான் பத்திக்கிச்சு, இப்ப பத்திக்கிச்சு. உன்னுடைய பெயர் வினோதவள்ளி, என்னுடைய பெயரோ குணசீலன்.
ஆமா. உன் பெயர்?
தெரிந்து கொள், குணசீலன்.
ஓ, குணசீல.
ஆமா,
உன் பேர் என்ன?
என்னோட பேரோ சுந்தரவல்லி.
என்னது?
சுந்தரவல்லி
சுந்தரவல்லி.
சுந்தரவல்லி.
ஆமா.
சுருக்குன்னு இருப்பாள்.
இருக்குது. சரி, இருந்தாலும் சரி.
ஆமா, உன் பேர் என்ன?
ஏய் ஏய், கொலை முறி.
என் பேரா? ஆமா, சின்ன அர்ஜுனன்.
பெண்ணை வினோதவல்லி,
என்ன இப்படி தொட்டெல்லாம் பேசக்கூடாது. எங்க அப்பா பார்த்தா பொண்ணு போடுவார். தள்ளி எனக்கு முதல்ல தள்ளி கையை விடுங்க.
பெண்ணை வினோதவல்லி,
எப்ப மத்தளக்காரர் இப்படி எல்லாம் கையை பிடிச்சிருக்கிறாரு
கை விடுறதா?
அங்க கை விட்டு விட அது
என்னப்பா?
பாருங்கள் போகலாம்.
இந்த பொண்ணுங்களை இப்படிதான் புரிஞ்சு போச்சுடா.
அவ்வளவுதான், பேண்ட்
அவங்க கண்ணு நம்ம கல்லறன்னு தெரிஞ்சு போச்சுடா.
ஆஹா
பின்னால சுத்த வச்சு பித்து குடியாக வச்சு இல்லாத கணக்கை எல்லாம் போடுறாங்கடா.
ஆஹா,
அவங்க பார்வையால பால் டாயெல்லாம் ஊத்துவாங்கடா.
ஆமாடா,
இந்த பொண்ணுங்களே, இந்த பொண்ணுங்களை இப்படிதான் புரிஞ்சு போச்சுடா.
பொண்ணுங்களே
அவங்க கண்ணு நம்ம கல்லறன்னு தெரிஞ்சு போச்சுடா.
ஆமா,
கார்டு வாங்கி கொடுக்கிறோம், கவிதை எழுதி கொடுக்கிறோம், செல்லு வாங்கி கொடுக்கிறோம், ரீசார்ஜ் பண்ணி கொடுக்கிறோம், அன்பை கூட வாரி வாரி கொடுக்கிறோம்.
8 பல்லு
அவங்க வீட்டுக்கு தான் ரேஷன் வாங்கி கொடுக்கிறோம்.
கொடுக்கிறோம் கொடுக்கிறோம்.
அவங்க கொடுப்பதெல்லாம் வாங்கிக்கிட்டு அவங்க தான் நமக்கு வேதனையே கொடுக்கிறாங்க.
ஆமா,
என்னடா இதுல நீதி நேர்மை இருக்குதான்னு சொல்லுடா சொல்லுடா.
என்னடா
பைத்தியக்கார.
போடா போடா,
வினோதவல்லி, அதாவது இந்த நந்தவனத்துல, ஆமா,
என்னதான் இருந்தாலும் நீங்க என் மேல ஆசைப்பட்டீங்க, உங்க மேல எனக்கும் ஆசையா தான் இருக்கு.
ஓ, இவ்வளவு ஒரு ஆசை வச்சுக்கிட்டு தான் என் மேல கோபத்துல இருந்தையா?
இருந்தாலும் ஆமா, இருந்தாலும் எங்க அப்பா வந்தா பார்த்து, எங்க அப்பா ரொம்ப பயம்.
சரி வினோதவல்லி, உங்க அப்பா ஒண்ணுன்னா உனக்கு பயமா?
எங்க அப்பா வந்தா கொன்னு போடுவாரு. சரி, நான் போயிட்டு வரேன்.
சரி, அதாவது நான் என்ன சொல்றேன்னா, இந்த இடத்துல நம்ம ரெண்டு பேரும் படுத்துக்கிட்டு இருந்தா தான் உங்க அப்பாவுக்கு தெரியும்.
ஆமா.
அதனால இந்த பூசணிகள் எல்லாம் இருக்குது அல்லவா, அதுக்குள்ளார போய் நம்ம படுத்துக்கிட்டா யாருக்குமே கண்ணுக்கு தெரியாது அல்லவா?
அப்படியா?
அதனால அந்த பூஞ்செடிகளை செய்ய அந்த பூஞ்சோட செடியெல்லாம் இருக்கிறது, அதுல சென்று நாம் ரெண்டு பேருமே படுத்துக்கொண்டு தூங்கலாம்.
அதனால
போய் செய்யுங்க. ஜமக்காலமா
என்ன பூஞ்செடிக்கு போலான்னு
வினோதவல்லி, வினோதவல்லி
நான் படுக்கைய தான் விரித்தான்.
பாட்டுல கண்ணே வினோதவல்லி, நீ கவலையப்படாதே. உன்னை நான் தொட்டுட்டா உன்னை நான் கல்யாணம் செய்து கொள்வேன்.
இருந்தாலும் எங்க அப்பாவை நினைச்சாதான் எனக்கு பயமா இருக்குது.
உங்க அப்பன் கிடக்குறான் பைத்தியக்காரன்,
ஏங்க ஏங்க
அப்பா இங்கெல்லாம் வரமாட்டாரு.
இங்கெல்லாம் வரமாட்டான். இல்ல இந்த வனத்துக்கு உங்க அப்பன் வருவாரா?
ம் ம்
வராது. படு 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 படு.
தலைவரே பேசிட்டே இருப்பீங்களா, ஏதாவது பண்ணுவீங்களா?
அப்பா உன்னை நம்பலாமா? நீ சோறு போட்டோம்.
வரு,
எனக்கு என்னமோ பயமாவே இருக்குது.
நீ கவலைப்படாத, நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற?
தொட மட்டும் கூடாது.
யா என்ன வினோதவல்லி, உனக்கு எந்த கலர் தார் ரோடு கலரா தெரியுது?
என்னங்க இப்படி எல்லாம் பேசினா அப்புறம் பாரு நான் போயிருவேன்.
என்னடா எவ்வளவு ஒரு தார் ரோடு கலரா தெரியுது?
அப்படித்தான் இருக்கும்.
போக போக சரியா போயிடுமா?
ஆமா,
சரி, நெருப்புல காட்டிக்கலாம்.
நெருப்புல காட்டுனா இன்னும் தான் போகும்.
உங்க அப்பா அங்கெல்லாம் எதுக்குடே வர்றாங்க அவங்கெல்லாம்?
ஏய்
அவங்கெல்லாம் வரமாட்டாங்க, பக்கத்துல வாங்க.
வேட்டையாடு.
ஆ ஆமா ஆ
ஆண்டவனை தேடி போய் யாரும் கிடைக்கவில்லை. அதனாலே மீண்டும் என்னுடைய மகளை பார்க்க வேண்டும்.
ஆமாங்க.
போகலாம்.
படக்கு படக்கு படக்கு.
ஐயோ மெல்லமா விடுங்க, வலிக்குது. ஐயோ ஐயோ
ஏய், ஆரம்பத்தில் அப்படிதான் இருக்கும், போக போக சரியா போயிடும்.
ஐயோ இறுக்கி பிடிங்க.
ஆரம்பத்தில் அப்படிதானே இருக்கும்.
ஐயோ ஐயோ வலிக்குது.
ஆ அழுத்தி குத்து அரோகரா.
ஐயோ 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 ஐயோ
இன்னொரு கொஞ்சம் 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 தான், அவ்வளவுதான்.
எட்ட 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 போடுங்க, எட்ட போடுங்க.
ஐயோ வலிக்குதுங்க.
போக போக சரியா போயிடும்.
ஐயோ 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 ஐயோ. ஏங்க கம்முன்னு இருங்க, காலு மேல காலை போட்டுக்கிட்டு ஏன் அப்படி தட்டுறீங்க?
ஏண்டி அடிக்கிற?
ஐயோ ஐயோ அப்பா ஐயோ ஐயோ அப்பா ஐயோ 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 அப்பா
அப்பாடா அப்பாடா. வினோதவல்லி, ஒப்பனா
எங்க அப்பா வந்துட்டாரு, எந்திரிச்சு ஓடியா சாமி சாமி. ஏன் அப்படி உக்காந்துட்டீங்க?
மாமா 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 மாமா. அம்மா, என்ன அங்கேடி ஓடி போயிட்டு அதுக்குள்ளார
எங்க அப்பா வந்துட்டாரு, இதுக்கு மேல நீ தான் பேசிக்கணும்.
என்ன நீ தக தகதுன்னு இருக்கிற, என்ன ஒப்ப பேய் மாதிரி இருக்குது.
அப்பா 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 ஐயோ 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 அப்பா ஐயோ அப்பா.
ஏய் ஏய் யாரா வந்து?
நான் இப்படி செய்யலாகுமா? அடி பெண்ணே பெண்ணே,
மாமா, தவறு தவறுதான், தவறுதான், தவறு தவறுதான்.
என்ன தவறு? என்ன தவறு?
ஐயோ ஐயோ ஐயோ
அம்மா,
ஐயோ வலிக்குதே, ஐயோ வலிக்குதே, ஐயோ
ஐயோ வலிக்குது, ஐயோ வலிக்குது,
ஐயோ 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 அம்மா அம்மா ஐயோ
ஐயோ அம்மா வலிக்குது. அங்க அடிச்சா இங்க வலிக்குதே.
கீழே உட்கார்ந்து
ஐயோ ஐயோ கொல்லாதீங்க, ஐயோ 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 ஐயோ.
அங்க அடிச்சா இங்க வலிக்குது. ஆமா, எதற்காக இப்படி அடிக்கிறீங்க? காரணம் என்ன?
ஓய் யாரா மாமா?
யாரு மாமா? மாமா மயிரில் போட்டு மாமா மாட்டுறான்.
பொண்ணை பெத்து வச்சிருப்பேன், இவன் அலங்கா வந்து
இல்ல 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 இல்ல,
ஐயோ ஐயோ வேணாம், ஐயோ ஐயோ
எப்பா யாரப்பா அது?
எதற்காக இப்படி அடிக்கிறீங்க? அடிக்கிறீங்க எங்களை ஏங்க இப்படி அடிக்கிறீங்க?
ஓ, பால் இருக்கிற வரைக்கும் பால் பழம் நெய்ய வெண்ணெயில போட்டு பிள்ளைய தின்னு மாதிரி வளர்த்து வச்சிருந்தா நேத்து வந்து நீ இன்னைக்கு வந்து இன்னும் இன்னும் நின்னுட்டு போவியா?
ஐயோ
அதானே
ஏன் கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சா நீ?
அப்படியா?
சண்டாள பாவிய.
பிள்ளை வீட்டுல இருந்து எத்தனை பேர் இருக்கிறோம்?
உள்ள வீட்டுல எத்தனை பேர் கேட்டா?
ஏய் போய் அட்ரா அட்ரா போடுறா போடுற மழுக்கு போடுற காலிலே போடுற.
என்னடா
அவளை போய்
ஏடி கண்டார ஓலி முண்டை.
கேட்க போச்சு.
ஐயோ
ஏய் ஏய் சொல்லிட்டு அட்ரா பாரு.
யாரா நீ பிடிச்சுக்கணும், சாட்டை பிடிச்சி.
ஏண்டா
ஏய் எனக்கு எங்க தான் அந்த
நீ யாருடா இந்த ஊரடா?
என்னுடைய வார்த்தை
யாரா நீ?
நான் யாருன்னு உனக்கு தெரியுமா?
கேனப்பாவே எடுத்துட்டு போறியா?
இல்ல இல்ல, அவன் ஏவி விட்ட அம்பு மட்டும்தான், ஏவி விட்டவன் எங்கோ இருக்கு.
இதுக்கு பயந்து கொண்டே இருக்கிறேன்.
அப்பா பொறுமை அப்பா, என்ன ஏது என்ன அவருக்கு தெரியும்.
அதாவது என்ன யாருன்னு கேட்டீங்கல்ல, அதாவது
ஆமா, அதாவது என்ன காரணம்னா,
எங்களை எதுக்காக அடிக்கிறீங்க?
இதோ என்னுடைய பிள்ளையா. ஏய்
ஈரப்பா வேற எடுத்துறப்பா. அப்பா ஐயோ
என்ன தெரியாதா?
நான் அடிச்ச அடியெல்லாம் வீணாமல் போகிறது.
நாய் தின்ன சட்டி நாயோட போகட்டும்.
அப்ப நான் நாயா?
ஆமா,
ஐயோ அம்மா ஆண்டவா, ஒவ்வொரு அடிக்கும் ஒவ்வொரு கண்ணாடியே வருது ஐயா.
கூட வலிக்குது. மடிப்பு காலே போ அடி போ, இதே மாதிரியே தான் படிக்கிறேன். அதுக்கு தான்ப்பா சாட்டு மாத்தோம்.
அதாவது
நாய் தின்ன சட்டி நாயோட போகட்டும்.
சரி சரி, ஆமா,
உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் தான் பார்த்தேன். ஏன் புள்ள ஆசைப்பட்டுட்டான், அங்க நீ கஸ்தி கேட்டுற.
அப்பப்போ வலிக்குது ஆளு கேக்குறாங்க.
அதனால கல்யாணம் பார்க்கலாம்.
சரி,
கல்யாணம் பண்ணி வச்சுக்க. உன் குலம் கோத்திரம் என்ன சொல்லு.
ஓ அப்படியா?
அப்பா கல்யாணம் பண்ணி வச்சிருவல்ல.
இரு, ஏன்டி ராவடி பண்ற?
ஐயோ நம்ம ஓடி போயிடலாம். ஐயோ எனக்கு கல்யாணமே
கல்யாணம் பண்ணி வச்சு
ஏண்டி என்ன கேக்குறதுக்கு ஆளுன்னு நினைக்கிறீங்களா?
யார் இருக்கிறீங்க?
என்ன இப்படியா போட்டு அடிக்கிறது?
யார் இருக்கிறீங்க?
வலிக்கிற மாதிரி அடியா?
எப்படி?
அப்படியா?
அப்படி அடி.
என்னுடைய குலம் என்ன, என்னுடைய பிறப்பு என்ன,
இந்த வச்சனத்தை சொல்லும் போதெல்லாம் நீ அடி
ஆமா,
என்னுடைய சொந்த
வாங்குகிறாய்.
உன் குலம் கோத்திரம் என்ன, ஜாதி என்ன, மதம் என்ன தெரிய வேண்டும்.
பந்தம் யாருன்னு கேக்குறீங்களா?
ஏடா
சொல் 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 சொல்.
ஓங்கின கை நிறுத்தக்கூடாது.
சத்தியம் தவறாத சந்திர குலத்திலே பிறந்தவன், சத்தியம் தவறாத சந்திர குலத்திலே பிறந்தவன், கோடு தவறாத குருகுலத்திலே பிறந்தவன்.
பிறந்தவன் பிறந்தவன்.
பாண்டவர் 5 பேர் இருக்கிறாங்களே, தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் சொல்லக்கூடிய
ஆமா,
ஆமா.
பாண்டவனுக்கு நான் பேரப்பிள்ளையாக இருக்கிறேன்.
எதிராளி.
அப்பா சுவாமி ஆண்டவா. மாமா அப்புறம் உங்க பிள்ளைய நான் கெடுத்துட்டேன், அப்புறம் எனக்கு மாமன் தான் ஆகணும்.
மாமாவா? ஆடுறா மாமா. என்னடா இன்னும் மயிரிடா மாமா. என் பிள்ளை நான் சோப் போட்டு கழுவி எடுத்துக்குவேன்.
ஏங்க மாமான்னு, ஏங்க
ஆ
ஓய்
மாமான்னு கூப்பிடாதீங்க. இதுக்கு மேல மாமா அடுத்தது அப்பா ஆக போறாரு. ஐயோ!
ஏ ஏ கருவாச்சி, ஏண்டி இப்படி வாங்கி வாங்கி வாங்கிக்கிற? அதாவது தவறு தவறுதான், தப்பு செஞ்சுட்டோம், தப்பு செஞ்சா ஆமா
சந்திர சரியான சந்திரகுலம். அந்த பாண்டவர் ஐவராஜாக்கள், அந்த ஐவராஜாக்கள் எனக்கு எதிரிகள்.
ஆமா.
ஆ
அப்படியாப்பட்ட எதிரிகளுக்கு நீ எப்படிரா இங்க வந்து மாட்டின?
ஆ ஆ
ஐயோ ஐயோ ஐயோ. இந்த நந்தவனத்துல மாயவனுக்கு தினந்தோறும் பூஜை செய்வது எங்களுடைய வேலையானது.
வேலையானது.
அதனாலே இந்த நந்தவனத்துல பூ பறிக்கலாம்னு நானும் வந்தேன். வந்த உடனே அந்த வினோத வேலை என் மேல ஆசைப்பட்டேன், அவன் மேல நானும் ஆசைப்பட்டேன்.
அப்ப
ஆசைப்பட்டதுனால நாங்க ரெண்டு பேருமே தவறு தவறு செய்துட்டோம்.
ஆ ஆ ஆ
பெத்து வளர்த்து வாழையும் பண்ணி
ஆமா,
ஆ ஆ
எல்லாம் வளர்த்து நான் விடுவோம். காலேஜ் வரைக்கும் விடுவோம்.
ஆ
காலேஜ்ல 3வது வருஷம் முடிஞ்சா 2வது வருஷம் போயிங்களா?
இல்ல ஏதோ இப்படி பார்த்தோம், ரெண்டு பேரும் இதை செஞ்சுட்டோம்.
அப்படியா இருந்தாலும்
எங்களுக்கு கல்யாணம்.
பாண்டவர்கள் உங்களுக்கு என்ன? பாண்டவர்களுக்கு எதிரி.
எதிரிதான்.
அப்படி எதிரியுடைய பையனை காதலிச்சுக்கிறா. உன் பிள்ளைய போட்டு அடிக்காம அவனை போட்டு அடிச்சா என்ன அர்த்தம்?
ஐயோ, கட்டி போட்டு காளியம்மனத்தை ஒப்படைக்க போறேன்.
காளியம்மன் கோயிலுக்கா?
ஆமா, எதற்காக?
எதற்காக?
என்னோட அனுமதி இல்லாமல் காளியம்மனாக மட்டும் உன்னையாக மட்டும் விடுதலை செய்ய மாட்டான்.
ஆ ஆ
ஓஹோ,
ஆமா.
அதனாலே அம்மா தாயே காளியம்மா, இதோ
ஆ அம்மா ஆ தாயே காளியம்மா
மகனே,
இன்று தினத்திலே இதோ இந்த குலத்தினை உன்னிடத்தில் ஒப்படைக்கிறேன்.
ஆ
அப்படியா?
இந்த இப்படியாப்பட்ட மதில் சுவர் இருக்கிறது பாத்தியா, ரெண்டு தூணு, அந்த தூண்ல கட்டி வச்சிருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த தூண்ல கட்டி வச்சிருக்க இந்த மதில், அதாவது இந்த குணசீலனை யாரு வந்து கேட்டாலும் கொடுக்க கூடாது, என்னுடைய அனுமதி இல்லாதபடிக்கு.
ஆ ஆமா. ஆ ஆ
புரிகிறதா?
உன்னுடைய அனுமதி இல்லாதபடிக்கு யார் வந்து கேட்டாலும் விடக்கூடாது, கொடுக்கவும் கூடாது.
ஆமா.
இந்த குணசீலனை.
ஆ ஆ
ஆகட்டும் ஆகட்டும்.
ஐயோ
ஐயோ.
இதோ
ஆ
இந்த பாண்டவனுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்து விட்டா சங்குதுபாயில வாழ்ந்திடக்கூடிய பரந்தாமன் கோபால கண்ணன் மாயவன் நினைத்தால் பாண்டவனுக்கு எந்த ஒரு ஆபத்து இருந்தாலும் அந்த ஆபத்தை தீர்ப்பது மாயவுடைய கடமை.
ஆ ஆ ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது நான் மட்டும் யாரு, மாயவனுக்கு ஒரு பேர பிள்ளை தானே.
ஆ ஆ ஆமா.
அதனாலே இந்த சூழலிடத்துல அகப்பட்டு இந்த காளியம்மன் கோயிலுக்கு முன்பதாக என்னை கட்டி போட்டிருக்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனாலே இந்த ஆபத்திலிருந்து நான் தப்பிப்பது உண்மையாக இருந்தால் சங்குதுபாயிலே வாழ்ந்திடக்கூடிய பரந்தாமன் கோபால கண்ணன் என்னுடைய குலதெய்வமாக வாழ்ந்திடக்கூடிய ஹரி பரந்தாமனை மாயவன் நினைத்தால் நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்து விட்டால் நிச்சயமாக என்னை காப்பாற்றணும்னு சொல்லி நான் மனதில் நினைத்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அதனாலே மாயவனை நினைப்போம் அல்லவா?
ஆ ஆ ஆ
மாயவா மாயவனாக பாவ தோறும் உன்னை துதித்தேன் பாபா. ஐயர் குலத்தில் இறங்கி என் ஆதரிப்பா என் மாயவா.
அறிவை சபையர்களே, மீதமாக இப்பொழுது மாயவன் நினைக்க அதுவேளையில் பாண்டவருடைய தேவியாகிய பாஞ்சாலி சபை தர்பார் மற்ற விஷயம் அவரால் அறிவீர்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.